ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா anakaputhur பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டிக்கு ஃபார்ட்டின்ற சைஸில் உங்களுக்கு வந்து அரை கிரவுண்டில் கட்டின வீடு தாங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது இந்த வீடு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் இந்த வீடை நான் வீடியோ மேக் பண்ணுறேங்க. இது கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பு, செப்டி டேங்க்கு எல்லாமே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்துருவாங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து அமைச்சு கொடுத்துருவாங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸு வந்து அழகாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டு சைட்லையும் செட்பேக் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு சைடு செட்பேக் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கில் தருதுங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. மெயின் டோரு மெயின் டோர் ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து உள்ளே உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குது. ஹால் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குது. ஹாலோட இந்த விட்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூ பதிமூணு அடி வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு அடி வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான் இருக்குது. ஒரு நிறைய பெரிய ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வாயு மூலையில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிச்சனுங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஃபீட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த லெவலில் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான் நம்ம பார்த்தோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்னிஷ் வேணாலும் உங்களுக்கு வந்து பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து உங்களுக்கு வந்து கிச்சன் பார்த்தோம். இது வந்து ஒரு சின்ன பூஜை ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பூஜை ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பூஜை ரூம் தான். ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூமாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதோட விட்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரைக்கு இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு அடி வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமும் கூட. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க.
இது வந்து அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க இருக்குது. ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமையும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் அமைஞ்சிருக்க இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த டைல்ஸும் வந்து ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் வித் வென்டிலேஷனோட அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட நம்மளோட சேனலில் ரெடி டு ஆக்குப்பையில் நிறைய வீடு இருக்குங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.